Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு இருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு ஹெச்எப் கிராஸுங்க, தலையீத்துங்க. தலையீத்து கிடாரி கன்று இருக்குங்க. இன்றைக்கி காலையில் தாங்க, திங்கக்கிழமை காலையில் இருக்குங்க. கன்று நின்று பார்த்தீங்கன்னாங்க, கன்றுக்கும் சுழி சுத்தங்க, மாட்டிற்கும் சுழி சுத்தம் நண்பர்களே. அதே போல் மடிசெட்டு அமை அமைப்பு அருமையான அமைப்புங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா சீம்பாலே ஒரு அஞ்சு லிட்டர் கறந்துருக்குங்க. மடி வாட்டத்தை பாருங்கள், நல்லா காம்பளம் பாருங்கள், அருமையான காம்பளத்தில் இருங்க. மாட்டிற்கும் சுழி சுத்தங்க, கன்றுக்கும் சுழி சுத்தங்க. மாடு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகுங்க. வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தாங்க. பியூர் ஹெச்எப் இல்லைங்க, HF Cross தாங்க. ஆனால் கறக்குங்க. கண்டிப்பாக இந்த இதுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் நம்ம எதிர்பார்க்கலாங்க. நாம் ஒரு பதிமூணு லிட்டர் நம்ம கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே இந்த மாட்டிற்கு. அதே போல் தீனி தண்ணி கேரண்டி கொடுத்துர்லாங்க, குணமனத்துக்கு கேரண்டி கொடுக்கலாங்க. தலையத்துக்கு யாரும் கேரண்டி தர மாட்டாங்க. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க அனைத்துக்கும் கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னாங்க, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அந்த நம்ம மெயின்லேயே தாங்க இருக்கும். நம்ம நேரடியாக நீங்கள் வந்து மாட்டை வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம் நண்பர்களே.
இங்கே ஒரு சவுண்டு போடாமல் தான் இருங்களா கருமம்.
நம்மகிட்ட இப்போ லைவாக ஸ்டாக் இருக்கிற மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு இருக்குங்க. இதில் மூன்று கன்று மாடு இருக்குங்க, இரண்டு சினை மாடு இருக்குங்க நண்பர்களே. மாடு வேணுங்கிறவங்க கால் பண்ணி இந்த ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலை பார்த்தீங்கன்னாங்க ஐம்பத்தி ஒன்பதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தி ஒன்பதாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுத்துடலாங்க. இந்த ஈத்துக்கு இப்போ தலை ஈத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாங்க பதிமூணு லிட்டர் நம்ம பா பால் கேரண்டி கொடுக்கலாங்க. மற்றவங்க மாதிரி இருபத்தஞ்சு லிட்டரு வருது, இருபது லிட்டரு வருது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சொல்ல மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கும் தெரியும் இந்த மாடு இந்த கண்டிஷன் கறக்கும், இந்த மாடு இந்த கண்டிஷன் கறக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் அனுபவம் அதிகமாக இருக்கும் மாடு வளர்க்குறவங்களுக்கு. அதுபோல் இந்த மாடு வந்து கண்டிப்பாக கறக்கும் நண்பர்களே. ஒரு பதிமூணு பன்னெண்டு டு பதிமூணு அந்த சாலிடாக கேரண்டி கொடுக்கலாங்க. ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாங்க. மாட்டுனால பெருங்கூட்டு மாடு தாங்க. மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. மடி அமைப்பு பாருங்கள், நல்லா காம்பளத்தையும் பாருங்கள், நல்லா மூணு இன்ச்சு காம்புங்க. சீம்பால் மட்டுமே ஒரு நேரத்து சீம்பால் மட்டுமே காலையில் அஞ்சு லிட்டர் கறந்துருக்குங்க. கண்டிப்பாக ஒரு பால் அந்த சீம்பால் கறந்ததுனால சொல்கிறாங்க தலையத்துக்கு இந்த கண்டிப்பாக கறக்கும். இதை தாய் வழி நல்ல வர்க்கத்தில் தாங்க இருக்குது. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க இன்னொரு டைம் சொல்லிடுறாங்க, கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி நண்பர்களே. தீனி தண்ணி கேரண்டி தரோம், முட்டை வச்ச கேரண்டி கொடுக்குறோம், அதே போல் பாலுக்கு கேரண்டி தரோம், காம்புக்கு எல்லாத்தையுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.